இவர் வந்து என்ன கொள்கையில் இருக்கிறாருன்னா, ஆதாரப்பூர்வமான Hadees குர்ஆனுக்கு முரண்படும் என்கின்ற ஒரு நிலையில் இருக்கிறார். நம்மள நமக்கு தெரியும், தமிழ் சமூகத்தில் TNTJ அப்படிங்கிற ஒரு அமைப்பு இருக்குது. பல நூற்றுக்கணக்கான ஹதீஸை மறுப்பதில் அவர்கள் வல்லுநர்கள். அவங்களுக்கு என்னென்னலாம் பிடிக்கலையோ அதெல்லாம் மறுத்துருவாங்க. அவர்களுடைய பழைய தலைவர் மறுத்த அந்த அழகெல்லாம் பார்க்கும் பொழுது உண்மையிலேயே எப்படி தான் அந்த ஜமாத்தில் பயணிக்கிறாங்கன்னு நமக்கு தெரியலங்க. சுப்ஹான் அல்லாஹ். அல் ஐனுல் ஹக், கண்ணேர் உண்மை அப்படின்னா இல்லை, கண்ணேர் எப்படி உண்மையாகும்? ஊட்டியெல்லாம் நம்ம பார்த்துட்டு தான் இருக்கோம், நான் எரியவா செய்து. கண்ணேர் உண்மை கிடையாது. எத்தனையோ நடிகைகள் இருக்கிறாங்க, அழகாக இருக்கிறாங்க, அவர்கள்லாம் மக்கள் பார்த்துட்டு தான் இருக்காங்க. அவங்க என்ன மௌத்தாவாக போயிட்டாங்க இப்படி சொல்லக்கூடிய அளவுக்கு சூனியம். அதெல்லாம் சூனியம்லாம் ஒன்றுமே கிடையாதுங்க. சரி, எப்படி ப்ரூஃப் பண்ணுறது அப்படின்னா, மார்க்க ரீதியாக ஆதாரத்தை வச்சு ப்ரூஃப் பண்ணுறது இல்லை, இல்லைங்கிறத ப்ரூஃப் பண்ண முடியாது. உடனே என்ன சொல்லிடுறது, எனக்கு சூனியம் வச்சு காட்டு பார்ப்போம், நான் மௌத்தாவரானான்னு பார்ப்போம், எனக்கு ஒரு பாதிப்பு ஏற்படுத்தி பார்ப்போம்னு சொல்கிறது. இது எவ்வளோ பெரிய மோசமான ஒரு விஷயம். இப்படி லாஜிக்கை வச்சு, அதாவது ஆதாரத்தை மறுக்கக்கூடிய, அறிவை முற்படுத்தி ஆதாரத்தை மறுக்கக்கூடிய முஅத்தஸிலாக்கள், நவீன முஅத்தஸிலாக்களாக இவர்கள் இருக்கிறார்கள். பாவம் இந்த சகோதரர் வந்துட்டு அவர்களை பின்பற்றுகிறாருன்னு நினைக்கிறேன். நாம் இப்போது ரீசெண்டாக கேள்விப்பட்டோம், TNTJ அமைப்பிலிருந்து சில ஹதீஸுகளை மீளாய்வு செய்துட்டு இருக்கிறாங்கன்னு. அவங்களுக்காக நம்ம துவா செய்வோம், அவங்க மறுத்த எல்லா ஹதீஸுகளையும் மீளாய்வு செய்து மறுபடியும் ஏற்றுக்கொள்ளணும் அப்படின்ட்டு. ஆனால் இந்த சகோதரர் வந்துட்டு பாவம் அவர் வந்து இந்த கல்வி இல்லாமல் தெளிவு இல்லாமல் இதை பேசியிருக்கிறாருங்கிறது தெரிய வருது. அந்த ஜமாத்தில் பேசக்கூடியதை அப்படி எடுத்து இவர் பேசுகிறார். அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் பாதுகாக்கணும்.
அதாவது JAQH என்கிற அமைப்பை சார்ந்தவர்கள் தவ்ஹீத் ஜமாத்தினராகிய நம்மளை பார்த்து தவ்ஹீத் ஜமாத்தில் உள்ளவங்களாம் ஹதீஸுகளை மறுக்கிறவங்க, யூதர்கள், யூத சிந்தனையில உள்ளவங்க, தங்களுடைய சொந்த அறிவுக்கு சுய அறிவுக்கு படாவிட்டால் புரியாவிட்டால் உடனே அந்த ஹதீஸை மறுத்து விடுவார்கள். இப்போ தவ்ஹீத் ஜமாத்து ஹதீஸுகளை மறுக்கிற போக்கு விடத்துல இருக்குன்னு ஜாக்குங்கிறவங்க விமர்சனம் பண்றாங்களே, இந்த விமர்சனம் எப்படிப்பட்ட விமர்சனம் அப்படின்னு கேட்கிறாங்க. முதல்ல இந்த விமர்சனத்திற்கு உரிய பதிலை சொல்லத்துக்கு முன்னால ஹதீஸை மறுக்கிறத பத்தி ஜாக்குக்கு பேச தகுதி இருக்காங்கிறத பார்க்கணும். Hadees மறுப்பை பற்றி பேசுற தகுதி ஜாக்குங்கிற அமைப்புல உள்ளவர்களுக்கு துளி கூட அருகதை கிடையாது. அதை பத்தி பேசவே முடியாது. ஏன் பேச முடியாது? தெளிவான ஹதீசுகளை மறுக்கிற கூட்டம்னு ஒரு கூட்டத்தை நம்ம வாழ்ற காலத்துல அடையாளப்படுத்துறதா இருந்தா ஜாக்க சொல்லலாம். நாம வாழ்கிற இந்த சம காலத்துல ஒரு அமைப்பை கைகாட்டி இந்த அமைப்பில் உள்ளவர்கள் ஹதீஸ்களை மறுப்பவர்கள் என்று அடையாளப்படுத்துவதாக இருந்தால் அதுல முதல் இடத்தில் ஜாக்குங்கிற அமைப்பில் உள்ளவங்க தான் இருக்கிறாங்க. ஏன்? நேரடி வார்த்தைகளாகவே ஹதீஸ்களை மறுத்தவர்கள். சுன்ன ஜமாத்துல உள்ளவங்களும் ஹதீஸ்களை மறுக்கிறாங்க, அவர்கள் கூட நேரடி வார்த்தையால் மறுப்பது குறைவு. இந்த ஜாக்குங்கிற அமைப்புல இருக்கிற கள்ள பேர் வழிகள் தான் நேரடி வார்த்தையாகவே ரசூலுல்லாஹ் சொன்ன ஹதீஸ்களை எல்லாம் மறுத்திருக்கிறார்கள். இவர்கள் நம்மை பார்த்து ஹதீஸை மறுக்கக்கூடியவர்கள் என்கிற குற்றச்சாட்டு வைப்பதற்கு தகுதி இல்லாதவர்கள். என்னவெல்லாம் சொல்லி ஹதீஸ்களை மறுத்திருக்கிறாங்க. சஹர் பாங்கு விவகாரத்தை நீங்க எடுங்க.
தமிழகத்துல சஹர் பாங்கு, சஹர் நேரத்துல பாங்கு சொல்லக்கூடிய ஒரு நடைமுறையே இல்லாமல் இருந்தது. அதை தௌஹீத் ஜமாத்தினராகிய நாம தான் அந்த நபிமொழிகளை எல்லாம் படித்து மக்களுக்கு மத்தியில கற்றுக் கொடுத்து சஹருக்கு பாங்கு சொல்லக்கூடிய ஒரு நடைமுறை மார்க்கத்துல இருக்கு, ரசூலுல்லாஹ் சொல்லி இருக்கிறாங்க என்று அந்த சுன்னத்தை ஹயாத்தாக்கணும், நடைமுறைப்படுத்தணும். உடனே ஜாக்குங்கிற அமைப்புல உள்ளவங்க என்ன சொன்னாங்க? இந்த சுன்னத்தை ஹயாத்தாக்குனாங்களா அல்லது நடைமுறைப்படுத்தினார்களா? சரி, நடைமுறைப்படுத்தல, தங்களுடைய மர்க்கசுகள்ல நடைமுறைப்படுத்தல, வாயை பொத்திக்கிட்டு சும்மாவது இருந்தாங்களா? கிடையாது. அதுக்கு மாத்தமா தௌஹீத் ஜமாத்தினராகிய நாம அமுல்படுத்திட்டோம், நாம மக்களுக்கு மத்தியில இந்த சுன்னத்தை நிலைநாட்டி விட்டோம். இதை பொறுத்து கொள்ள முடியாமல் தடுக்க வேண்டும் என்பதற்காக குரோதத்துல என்ன தெரியுமா சொன்னாங்க? சஹர் பாங்கு இப்பெல்லாம் சொல்ல வேண்டிய அவசியமே இல்லை. பாருங்க, ரசூலுல்லாஹ் ஒன்றை வணக்கமாக நமக்கு சொல்லி தந்திருக்க, அல்லாஹ்வின் தூதர் சஹர் நேரத்தில் பாங்கு சொல்வதை இபாதத்தாக வணக்க வழிபாடாக கற்றுத் தந்திருக்க, இந்த ஜாக்குங்கிற அமைப்பில் உள்ளவர்கள் என்ன சொன்னார்கள்? சஹர் பாங்கெல்லாம் இப்ப சொல்ல தேவையில்லை. ஏன் தேவையில்லை? எல்லார் கையிலுமே வாட்ச் இருக்குது, எல்லாருமே கடிகாரத்தை பார்த்து சஹர் நேரத்தை அறிந்து கொள்ள இயலும். நபி காலத்துல சஹர் நேரத்துல பாங்கு சொன்னாங்கன்னா அவங்க காலத்துல வாட்ச் கிடையாது, கடிகாரம் கிடையாது, மணியை பார்த்து அறிந்து கொள்ள முடியாது. அதனால தான் சஹர் நேரத்துல பாங்கு சொன்னாங்களே ஒழிய அது ஒரு வணக்கம்லாம் கிடையாது. இன்னைக்கு நம்ம எல்லாருமே கடிகாரம் இருக்கிறதுனால மணியை பார்த்து, வாட்சை பார்த்து மணியை சொல்லிட முடியும், டயத்தை அறிந்து கொள்ள முடியுங்கிறதுனால சஹர் பாங்கு தேவையில்லை என்றார்கள். யார் அறிவை கொண்டு மார்க்கத்தை புகுத்தியது யாரு? இது வல்லவா நேரடியாக அறிவை புகுத்துறது. அல்லாஹ்வின் தூதர் ஒன்றை வணக்க வழிபாடாக சொல்லி தந்திருக்க சஹர் பாங்கு சொல்லணும் என்று நபிகள் நாயகம் நமக்கு கற்றுத் தந்திருக்கும் போது இந்த ஜாக்குங்கிற அமைப்புல உள்ளவங்க தங்களினுடைய கேடுகட்ட முனை மழுங்கி போன அறிவை புகுத்தி சொன்னார்கள். அதெல்லாம் இப்ப தேவையா? இப்ப நமக்கு தான் வாட்ச் இருக்குதே, வாட்சை பார்த்து தெரிஞ்சுக்க வேண்டியதானே, எதுக்கு பாங்கு என்று பாங்கு சொல்வதை கொச்சைப்படுத்தினார்கள். அப்ப நாம திருப்பி கேட்டோம், எப்ப வாட்ச் இருக்குன்னு சொல்றியே, அவ்வளவு பெரிய அறிவாளி தானே நீ, ஐசக் நியூட்டனுக்கு சவால் விடுற அளவுக்கு அறிவாளின்னு சொன்னா இந்த வாட்ச் சஹர் பாங்க மட்டும்தான் காட்டுமா? சஹர் பாங்குக்குரிய நேரத்தை மட்டும்தான் இந்த கடிகாரம் காட்டுதா? இல்ல 5 நேர தொழுகைக்கான பாங்கு நேரத்தையும் காட்டுதா? 5 நேர தொழுகைக்கு நேரம் காட்டுதா இல்லையா? இதே கடிகாரம் சுபுவுக்கும் நேரம் காட்டத்தானே செய்யுது, லுஹருக்கும் நேரம் காட்டுதுல. அப்ப 5 நேர தொழுகைக்கும் பாங்கு சொல்ல வேண்டிய அவசியம் இல்லையா? 5 நேர தொழுகைகளை எல்லாம் நம்ம இப்ப கடிகாரத்தை வைத்து அறிந்து கொள்ள முடியும் தானே? அப்ப 5 நேர தொழுகைக்கு பாங்கு சொல்ல வேண்டிய தேவை இல்லைன்னு சொல்ல வரீங்களா அப்படின்னு கேட்டோடனே கப்சிப் வாயை பொத்திக்கிட்டு அமைதியா போயிடுறது. அப்ப பாருங்க, ஹதீசுகளை மறுத்தது யாரு? ஹதீஸ்ல தன்னுடைய சொந்த அறிவை புகுத்தியது யாரு? ரசூலுல்லாஹ் ஒன்றை வணக்கமாக சொல்லியிருக்க இவர்கள் என்ன செய்தார்கள்? அதெல்லாம் அந்த காலத்துல செஞ்சாங்க, கடிகாரம் இல்ல. இப்ப நமக்கு தான் கடிகாரம் இருக்க, மணியை கடிகாரத்தை பார்த்து நேரத்தை தெரிஞ்சுக்கலாமே. அப்ப பாங்கு கொச்சைப்படுத்தியவர்கள் தங்களுடைய அறிவை புகுத்தி சஹர் பாங்கு தொடர்பான ஹதீஸை மறுத்த இந்த ஜாக் என்கிற கள்ள கூட்டம் நம்மளை பார்த்து ஹதீஸ மறுப்பை பத்தி பேசலாமா? சொல்லத்துக்கு தகுதி இருக்கா? இதே வாதத்தை பெருநாள் தொழுகையினுடைய திடல் தொழுகையிலையும் வைத்தார்கள். திடல் தொழுகையும் மக்களிடத்துல நடைமுறையில இல்லை.
நாம தான் அந்த நபிமொழிகளை எல்லாம் மக்களுக்கு மத்தியில தெரிவித்து பெருநாள் தொழுகையை பொறுத்தவரையிலும் பள்ளிவாசல்ல தொழக்கூடாது, திடல்ல போய் தான் தொழுகணும், அப்பதான் அனைத்து பெண்களும் வர இயலும். பள்ளிவாசல்னா மாதவிடாய் பெண்கள் வர இயலாது. அதனால் காரணத்தினாலே நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க பெருநாள் தொழுகையை திடலில் தொழக்கூடிய ஏற்பாடை செய்திருக்கிறார்கள். எந்த பெருநாள் தொழுகையும் ரசூலுல்லாஹ் பள்ளிவாசல்ல தொழுததே இல்லை அப்படின்னு சொன்னோம். அது மட்டும் இல்லை, ரசூலுல்லாஹ் பள்ளிவாசலை விட்டு திடலை தேர்வு செய்கிறார்கள். எப்படிப்பட்ட நிலையில? நபிகள் நாயகத்துடைய பள்ளிவாசல் மஸ்ஜித் நபவி என்பது எப்படிப்பட்ட சிறப்புக்குரிய பள்ளி. அந்த பள்ளியில தொழுவது நமக்கு எவ்வளவு சிறப்புக்குரிய பல மடங்கு நன்மைகளை பெற்றுத் தரக்கூடியது. 1000 மடங்கு நன்மைகளை பெற்றுத் தருகிற மஸ்ஜிது நபவி என்கிற பள்ளிவாசலை விட்டு விட்டு திடலுக்கு செல்கிறார்கள் என்றால் அல்லாஹ்வுடைய கட்டளை இதுதான். ஆகவே பெருநாள் தொழுகையை திடல்ல தான் தொழுகணும் அப்படின்னு சொன்னோம். சொன்னதுதான் தாமதம். ஜாக்குங்கிற அமைப்பில் உள்ளவர்கள் இதை நடைமுறைப்படுத்தினார்களா, கேலி செய்தார்களா? இதை நடைமுறைப்படுத்தினார்களா, பரிகாசம் பண்ணாங்களா, கிண்டல் பண்ணாங்க. என்ன கிண்டலு? திடல் தொழுகையா? அது நபி காலத்துல ஏன் திடல தொழுதாங்க தெரியுமா? இவர் ரொம்ப பெரிய உலகமாக அறிவாளி, அறிவை ஹதீஸ்களை புகுத்தி பேசுறாங்க. ரசூலுல்லாஹ் ஏன் தெரியுமா திடல தொழுதாங்க? மக்கள் கூட்டம் பெருநாள்ல கூட்டம் நிறைய வந்துச்சு, இடம் பத்தல. எது பத்தலையா? மஸ்ஜித் நபவி பத்தலையா? இவங்களுக்கெல்லாம் கண்ணு இருக்கு, அவங்க போச்சானே தெரியல. நம்ம தான் சவுதி தொலைக்காட்சியில மஸ்ஜித் நபவி பள்ளிவாசல பாக்குறோமே, எவ்வளவு பிரம்மாண்டமான பள்ளி. அந்த பிரம்மாண்டமான பள்ளிவாசல இடம் பத்தலையா? இடம் பற்றாக்குறை ஏற்படுமா? எவ்வளவு விசாலமான எல்லை. இப்போதும் கூட மஸ்ஜித் நபவியினுடைய எல்லையை விரிவுபடுத்துவதா இருந்தால் விரிவுபடுத்தலாம். அந்த அளவுக்கு அந்த புனித பள்ளிவாசலுடைய எல்லை விசாலமானதாக இருக்கிறது. அவ்வளவு விசாலமா பள்ளி இருந்து இந்த கண்ணு அவிஞ்சு போன குரூப் சொன்னாங்க மஸ்ஜித் நபவியில இடம் பத்தல, அதனால்தான் மக்களை எல்லாம் ரசூலுல்லாஹ் திடலுக்கு கூட்டு போனாங்க. அப்ப இடம் பத்தலைங்கிற ஒரு காரணத்தை நபி சொன்னாங்களா? ரசூலுல்லாஹ் இந்த காரணத்தை சொன்னாங்களா? இதுல அறிவை புகுத்தியது மட்டுமல்ல, சஹாபாக்களை மட்டப்படுத்தியதும் இதுல அடங்கி இருக்கிறது. ஏன் நம்ம காலத்துல உள்ள மாதிரி இவங்க நினைச்சுக்கிட்டாங்க. நம்ம காலத்துல தானுங்க 5 நேர தொழுகைக்கு ஒரு கூட்டம் வரும், ஜும்மாவுக்குன்னு அது ஒரு கூட்டம் வரும், பெருநாள் தொழுகைனா அன்னைக்கு தான் நிறைய முஸ்லிம்கள் இருப்பாங்க. வருஷ முசல்லி வார முசல்லி நிறைய பேர் இருக்கிறாங்க. ஜும்மாவுக்கு மட்டும் தான் அந்த மாதிரி ஆட்களை பார்க்க இயலும், வேற நாள்ல பார்க்க இயலாது. அவர் ஜும்மாவுக்கு மட்டும் வருவார். அது மாதிரி இன்னும் சில பேரை பார்த்தா பெருநாளுக்கு வருஷ முசல்லி அவங்கெல்லாம் பெருநாளுக்கு மட்டும் தான் புது ட்ரெஸ்ஸை போட்டு குளிச்சு அல்லான்னு ஒருத்தன் இருக்கானே அப்பதான் தெரியும். வந்து தொழுட்டு போயிட்டாங்கன்னா இனி அடுத்த ஹஜ் பண்ணாதான். இப்ப நோம்பு பெருநாக்கு வந்தான்னு வைங்க, அடுத்த ஹஜ் பண்ணா, ஹஜ் பெருநாக்கு வந்தா அடுத்த நோம்பு பெருநா. இது மாதிரி ஆட்கள் நம்ம காலத்துல தான் இருப்பாங்க. அதனால இடம் பத்தாக்குறைங்கிறது நம்ம காலத்துக்கு பொருந்தும். ரசூலுல்லாஹ் உள்ள சஹாபாக்கள் அப்படித்தான் இருந்தாங்க. வருஷ முசல்லியா இருந்தாங்களா? 5 நேர தொழுகைக்கு ஒரு கூட்டம், ஜும்மா தொழுகைக்கு ஒரு கூட்டம், பெருநாள் தொழுகைக்கு இன்னொரு கூட்டம் என்று தொழுகையில பாரபட்சம் காட்டக்கூடிய நாம எப்படி பின்தங்கிய நிலையில இருக்கிறோமோ, நம்மள எப்படி ஏற்றத்தாழ்வு இருக்குதோ, இது மாதிரி ஏற்றத்தாழ்வு சஹாபாக்கிட்ட இருந்துச்சா? இவர்களைப் போலவே சஹாபாக்களை கருதி தாங்க எப்படி வாரத்துக்கு ஒரு தொழுகிறவங்க இருப்பான், வருஷத்துக்கு 2 தடவை தொழுகிறவங்க இருப்பான், இது மாதிரிதான் சஹாபாக்களும் இருப்பார்கள் என்று சஹாபாக்களுடைய கண்ணியத்திற்கு குறைவாக மதிப்பிட்டு எடப்பத்தலன் தான் திடலுக்கு கூட்டு போனாங்க என்று அறிவை புகுத்தி பெருநாள் தொழுகை திடலில் தொழ வேண்டிய அவசியம் இல்லை என்று சொன்னது யார்?
அந்த ஹதீஸ்களை எல்லாம் மறுத்தது யாரு? அப்படிப்பட்ட JAQH அமைப்பை சார்ந்தவர்கள் நம்மளை பார்த்து நீ ஹதீஸ்களை மறுக்கிறாய் என்று குற்றம் சொல்வதற்கு தார்மீக உரிமை இருக்கா? அந்த உரிமையே கிடையாது இவர்களுக்கு. இன்னும் சொல்றோம், பட்டியல் எவ்வளவு பட்டியல் போடணும். ஜாக்குங்கிற அமைப்பு ஹதீஸ்களை மறுக்கிற பட்டியலை போறதா இருந்தா அவ்வளவு போடணும். அதுக்கு மட்டுமே 1 மணி நேரம் 2 மணி நேரம் வேணும். அவ்வளவு விஷயங்கள் இருக்கிறது. இவர்கள் எல்லாம் Hadees மறுப்பை பற்றி பேசும்போது பற்றி எரிகிறது. அவ்வளவு இப்பெல்லாம் ஏன்டா பேசுனா என்று சொல்லக்கூடிய அளவுக்கு கோபம் பொங்கி எழுகிற அளவிற்கு இவர்களுடைய செயல்பாடுகள், இவர்கள் ஹதீஸ்களை மறுக்கிற லட்சணம் இருக்கிறது. அதே போல ஜாக்குங்கிற அமைப்பு பிறை விஷயத்துல என்ன ஒரு நிலைப்பாடு இருக்காது. மேடையில ஜாக்குங்கிற அமைப்பை சார்ந்த 4 பேர், நம்ம அமைப்பை பொறுத்தவரை என்ன 5 பேர் இருந்தோம்னா 5 பேருக்கு ஒரே நிலைப்பாடு இருக்கும். மார்க்கத்தினுடைய விஷயத்துல அவருக்கு என்ன நிலைப்பாடு அதே தான் இவருக்கு இருக்கும், இவருக்கு என்னவோ அதே தான் இவருக்கு இருக்கும், இவருக்கு என்னவோ அதே எங்க 2 பேருக்கும் இருக்கும். ஆனா ஜாக்குங்கிற அமைப்புல உள்ளவங்களுக்கு அப்படி கிடையாது. மேடையில் 5 பேர் இருந்தான்னு வைங்க, ஒருத்தர் லிபியா பிறையில இருப்பார், அவர் இந்தியாவில இருந்துகிட்டு லிபியாவை பார்த்தா நோன்பு வைப்பார், லிபியாவை பார்த்தா பெண்ணா கொண்டாடுவார். இன்னொருத்தர் சவுதி பிறையில இருப்பார், இன்னொருத்தர் ஏர்வாடி பிறையில இருப்பார், இன்னொருத்தர் இல்லாத கஜகஸ்தான் நாட்டுக்கு போயிருவார். மேப்ல தேடி எடுத்து ஒரு நாட்டை கண்டுபிடிச்சி அந்த நாட்டுல பிறையை பார்த்தா தான் நான் நோன்பு வைப்பேன், அந்த நாட்டுல பிறையை பார்த்தா தான் பெண்ணால கொண்டாடுவேன். மேடை இல்லாத மக்கள்கிட்ட போய் கேட்டீங்கன்னு வைங்க, நாங்க கணிப்போம் அப்படின்னு கணிச்சு ஹிஜ்ரான்னு சொல்லி கிளம்பிடுவாங்க. அப்ப அவங்களுக்கு பிறையை குறித்து ஒரு நிலைப்பாடு இருக்காது. நம்ம என்ன கேட்கிறோம்னா, பிறைய கணிக்கக்கூடிய ஆட்கள் வந்து ஜாக்கில் உள்ளவங்களா இருக்கிறாங்க. பிறைய கணிப்பது Hadees ை மறுக்கிற செயல் இல்லையா? ரசூலுல்லாஹ் என்ன சொன்னாங்க? சூமூல் இருவியத்திஹி வ அஃப்திருல் இருவியத்திஹி, பிறையை பார்த்து நோன்பு வையுங்கள், பிறையை பார்த்து நோன்பை விடுங்கள். நீ நோன்பு என்று முடிவு செய்வதா இருந்தாலும் பெருநாள் என்று முடிவு செய்வதாக இருந்தாலும் பிறைய கண்ணால பார்க்கணும். பிறைய கண்ணால பார்த்து நோன்பு வை, பிறைய கண்ணால பார்த்து நோன்பை விடு. ரசூலுல்லாஹ் சொல்லி தந்த கட்டளை நமக்கு இதுதான். கட்டளை மட்டுமல்ல, ரசூலுல்லாஹ் எப்படி செயல்பட்டாங்க, தான் வாழ்க்கையில நபிகள் நாயகம் எப்படி இறை தூதராக நியமிக்கப்பட்டதிலிருந்து மரணிக்கும் வரையிலும் அல்லாஹ்வின் தூதர் நோன்புங்கிற வணக்க வழிபாட்டை, பெருநாள் என்கிற வணக்க வழிபாட்டை எப்படி அமைத்துக் கொண்டார்கள்? கணிச்சாங்களா? கண்ணால தான் பார்த்தாங்க. நேர்ல பார்த்தா நோன்பு வச்சாங்க, நேரில் கண்ணால் பார்த்து தான் பெருநாளை கொண்டாடினார்கள். அப்ப ரசூலுல்லாஹ் செயல்பட்டது பிறையை கண்ணால் பார்த்து தான் செயல்பட்டிருக்கிறார்கள். நமக்கு கட்டளையாக சொன்னதும் கண்ணால பார்த்து தான் சொன்னாங்க. ரசூலுல்லாஹ் நமக்கு ஒரு கட்டளை இடுறாங்கன்னா சும்மையா கட்டளை போடுவாங்க? அது வஹி இறை செய்தி இல்லையா? அல்லாஹ்வுடைய வார்த்தை இல்லையா அது? ஒமா யன்திகு அனில் ஹவா, இந்த முஹம்மது மனோ இச்சையின்படி பேச மாட்டார். இன் ஹுவ இல்லா வஹ்யு யூஹா, அல்லாஹ்வின் புறத்திலிருந்து அருளப்பட்ட இறை செய்தியை தான் பேசுவார். ரசூலுல்லாஹ் நமக்கு ஒரு கட்டளை போடுறாங்கன்னா அது அல்லாஹ்வுடைய கட்டளை. அப்ப அல்லாஹ்வின் கட்டளையை ரசூலுல்லாஹ் நமக்கு சொல்லித் தராங்க. அந்த கட்டளை என்ன? பெரிய கண்ணால பார்த்து நோன்பு போய் பெரிய கண்ணால பார்த்து நோன்பை விடு. பெருநாள் முடிவு பண்றதா இருந்தா பெரிய பார்த்து பெருநாள் முடிவு பண்ணிக்க. இப்படி அல்லாஹ்வின் தூதர் சொல்லியிருக்க பிறை தொடர்பான பிறையை கண்ணால் பார்த்து நோன்பையும் பெருநாளையும் முடிவு செய்ய வேண்டும் என்பது தொடர்பான அத்தனை ஹதீஸ்களையும் மறுத்து விஞ்ஞான பிறை, சவுதி பிறை, உலக பிறை, லிபியா பிறை, கணிப்பு பிறை என்று ஹதீஸ்களை மறுத்த கூட்டம் யார்?
ஜாக்குங்கிற அமைப்பை சார்ந்தவர்கள் இல்லையா? அப்ப தெள்ள தெளிவாக நபிகள் நாயகம் சொன்ன ஏராளமான ஹதீசுகளை தாங்கள் மறுத்துக் கொண்டு இன்றளவும் அதற்காக அந்த கருத்துக்களை வாபஸ் வாங்கவில்லை, இன்றளவும் அந்த கருத்துக்களை திருத்திக் கொள்ளவில்லை, அதற்காக ஒரு வருத்தம் தெரிவிக்கவில்லை. இப்படி ஹதீஸ்களை கேலி பண்ணி கிண்டல் பண்ணி மறுத்து நையாண்டி பண்ண இந்த கூட்டம் நம்மளை பார்த்து ஹதீஸை மறுக்கிறாங்கன்னு சொல்லலாமா? சொல்ற தகுதி இருக்கா? ஏன் மார்க்கத்துல இவர்களை விட கேலி செய்யற ஒரு கூட்டத்தை நீங்க பார்க்கவே இயலாது. ஹதீஸ்ல அப்படியே உள்ள இல்லாதையெல்லாம் சொந்த கருத்தை திணிக்கிறது. ஜாக்கிங் சர்வ மேடை இருக்கும், யார் யாரெல்லாம வந்து பேசிட்டு போவாங்க. பெரிய தலப்பா கட்டியெல்லாம் பார்த்தா என்னமோ சவுதியிலிருந்து இப்பதான் வந்து இறங்கி இருக்கிறாரோ அப்படின்னு நினைக்க தோணும். ஊரு என்னன்னு விசாரிச்சா உசிலம்பட்டியா இருக்கும். உசிலம்பட்டி ஆண்டிப்பட்டியிலிருந்து வந்து பயான் பண்ணிவிட்டு இப்படி பெரிய தலப்பாவை கட்டி சவுதியிலிருந்து இப்பதான் வந்து இறங்கி டைரக்டா மைக்க பிடிச்சி பேசுறேன்னு பேசுவார். சரி, பேசுற கருத்தாவது மார்க்கத்துல உள்ள கருத்துக்களை சொல்லுவாங்களா? இஷ்டத்துக்கு அடிச்சு விடுறது. யார் யாரு மேடையில வந்து பேசுறாங்க ஒவ்வொருவரும் ஒவ்வொரு கருத்தை சொல்லுவாங்க. அப்படித்தான் ஜாக்கின் மேடையில பேசப்படுகிறது. எப்படி அல்ல என்னென்ன கருத்துக்கள்லாம் சொல்லப்பட்டிருக்கு? ஜின்னு இருக்குல்ல, ஜின்னு நம்ம கண்ணுக்கு தெரியாது. ஜின்னுங்கிற ஒரு படைப்பு, அது வந்து நம்ம உடம்புல புகுந்துருமா. இந்த கருத்துலாம் ஜாக்கினுடைய மேடையில பேசப்பட்டிருக்கிறது. ஜாக்கின் மேடையில் பேச்சாளர்களாக யாரெல்லாம் அழைத்து வரப்பட்டு பேசப்பட்டிருக்கிறார்களோ அந்த பேச்சாளர்களால் இந்த கருத்து முன்வைக்கப்பட்டிருக்கிறது. என்ன? ஜின்னு உடம்புல மேலாடும், உடம்புல புகுந்துரும், பொம்பளை உடம்புல புகுந்து பொம்பளைய மாசமாக்கி விட்டுருமா. இது போதுமே. ஏன்? யாருக்கு தொடர்பு இல்லாத மற்ற பெண்கள் தவறான கள்ள தொடர்பின் காரணத்தினால குழந்தைய உண்டாகி ஊரு வந்து விசாரிக்கும், இன்னமா நீ கல்யாணம் பண்ணாமலே மாசமாயிட்ட அப்படின்னா ஜின்னு வந்துருச்சு, ஜின்னு மூலமா நான் மாசமாயிட்டேன் அப்படின்னு சொல்றதுக்கு வாய்ப்பு இருக்குல்ல. ஹதீசுகள்ல குர்ஆன்ல இருந்தா கேள்வி பண்ண மாட்டோம், அதை இப்படி விமர்சிக்க வேண்டிய அவசியம் நமக்கு இல்லை, விமர்சிக்கவும் மாட்டோம். இவன் ஹதீஸ்ல குர்ஆன்ல இல்லாத கருத்துக்களை எல்லாம் சொல்லி மக்கள்கிட்ட மார்க்கம்ங்கிற பேர்ல கண்ட கருத்தை சிந்தனையில் தோன்றிய வழிகட்ட கருத்துக்களை எல்லாம் பரப்பக்கூடிய இவர்கள் Hadees மறுப்பை பத்தி பேசலாமா? அப்ப முதலாவதாக நாம தெரிந்து கொள்ள வேண்டிய, பதிவு செய்து கொள்ள வேண்டிய விஷயம், இருக்கிற அமைப்புகள்லேயே ஜாக்குங்கிற அமைப்புக்கு மட்டும்தான் Hadees மறுப்பை பற்றி பேசக்கூடிய தகுதி முதலாவதாக பறிபோகிறது. அவர்கள் Hadees மறுப்பை பத்தி வாய் திறக்கவே கூடாது, அதற்கான தகுதி அவர்களுக்கு கிடையாது என்பதை இந்த நேரத்தில் நான் பதிவு பண்ணிக்கிறேன். அடுத்து, சரி, நம்மளை பார்த்து ஹதீஸை மறுக்கிறவங்கன்னு சொல்றாங்க, எதனால் அப்படி சொல்றாங்க? இதை வந்து ரொம்ப விலாவரியா விளக்க வேண்டிய ஒரு விஷயம் தான் இது. அதை நம்ம முடிந்த மட்டும் சுருக்கமா தரோம், அடிப்படையை மட்டும் சொல்லிடுவோம். நாம என்ன சொல்றோம் சொன்னா, நபிகள் நாயகத்தின் பெயரால் வருகிற எல்லா செய்தியும் நம்பிக்கொண்டிருக்க கூடாது. ஏன்? நபிகள் நாயகத்தினுடைய பெயரை பயன்படுத்தி பல இட்டுக்கட்டப்பட்ட செய்திகள் வந்திருக்கலாம். ரசூலுல்லாஹ்வுடைய பெயரை பயன்படுத்தி பல தவறான, அவர்களே மனிதர்கள், ரசூலுல்லாஹ்வுடைய செய்தியை நம்ம கொண்டு வந்து சொன்னது யாரு? மனிதர்கள் தானே. அவங்க மனிதர்கள்ங்கிற முறையில தவறுதலாக கூட செய்திகளை சொல்லியிருக்கலாம். அப்ப இந்த நேரத்தில் நம்ம எப்படி விளங்கிக் கொள்ள வேண்டும் என்றால், குர்ஆனோடு ஒப்பிட்டு பார்த்து, ஏனைய ஆதாரப்பூர்வமான நபிமொழிகளோடு ஒப்பிட்டு பார்க்கணும். குர்ஆன் ஹதீஸுக்கு இணக்கமாக இருந்தால் ரசூலுல்லாஹ் சொன்னது, குர்ஆன் ஹதீஸுக்கு இணக்கமா ஒரு Hadees இல்லை என்றால் நபி பேரில் சொல்லப்படுகிறது, ஆனா அது குர்ஆனுக்கு இணக்கமா இல்லை, குர்ஆனோடு மேட்சா இல்லை, ரசூலுல்லாஹ் பேர்ல சொல்லப்பட்ட மற்ற ஆதாரப்பூர்வமான செய்திகளோட மேட்சா இல்லை, இப்படி இருக்குமேயானால் அது நபி நாயகம் சொன்னதாக நாம் எடுத்துக்கொள்ளக் கூடாது. நபியின் பெயரில் இருந்தாலும், ரசூலுல்லாஹ் சொன்னதா பதிவு செய்யப்பட்டிருந்தாலும் நபி சொன்னதாக நாம் நம்பக்கூடாது அப்படின்னு சொல்றோம். இந்த அடிப்படையில் ஒரு சில செய்திகளை நாம இதெல்லாம் நபி சொன்னது இல்லைன்னு சொல்றோம். நம்மளை பார்த்து ஏன் சொல்றாங்கன்னு விளங்கிருச்சா? நம்மை பார்த்து Hadees மறுக்கிற ஹதீஸை எல்லாம் மறுக்கிறாங்கன்னு சொல்வதற்குரிய ரீசன் இதுதான். என்ன ரீசன்? இது மாதிரி நபிகள் நாயகத்தின் பெயரால் பொய்யாக சொல்லப்பட்ட செய்திகளை மறுக்கிறோம், இந்த சம்பவங்களை நடைபெறவில்லை என்கிறோம். நபிகள் நாயகத்துடைய நல்லொழுக்கத்தை டேமேஜ் பண்ற மாதிரி எந்தெந்த செய்திகள் இருக்குதோ அதையெல்லாம் சொற்பமான சில செய்திகள், இது நபிகள் நாயகம் சொல்லியிருக்க மாட்டாங்க, இது நபிகள் நாயகத்துடைய கேரக்டர் கிடையாது, அல்லாஹ்வின் தூதர் இப்படி செயல்பட்டிருக்க மாட்டார்கள் என்று சொல்றோம். இதுக்கு பேர் Hadees மறுப்பா? இப்படி சொன்னா Hadees மறுக்கிறோமா அப்படின்னு சொன்ன இதனால தான் நம்மளை பார்த்து சொல்றாங்கிறத நீங்க முதல் விளங்கணும். இதுல கூடுதலாக நீங்கள் விளங்க வேண்டியது, இறுதியாக இந்த கேள்வியில தவறாம பதிவு செய்ய வேண்டிய விஷயம் என்னன்னா, சரி இப்படி சொல்றதுனால நம்மள Hadees மறுப்பாளன்னு சொல்றாங்கல்ல, இது மாதிரி நம்ம மட்டுமா சொன்னோம்? சஹாபா பெருமக்களும் இது மாதிரி சில நபிகள் நாயகத்தின் பெயரால் சொல்லப்பட்ட சில செய்தியை மறுத்திருக்கிறாங்க. மறுத்திருக்கிறாங்கன்னா என்ன? இதையெல்லாம் நபி சொன்னதா எங்களால் ஏற்றுக்கொள்ள முடியாதுன்னு சொல்லியிருக்கிறாங்க. நம்ம சொல்ற மாதிரியே சொல்லியிருக்கிறாங்க. இதெல்லாம் ஹதீஸா இருக்குமா? ரசூலுல்லாஹ் இப்படி செய்வாங்களா? ரசூலுல்லாஹ் இப்படி சொல்வாங்களா? நம்ம கேட்கணும்ல. இதே மாதிரி நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவருடைய இறப்பிற்கு பிறகு பல நபித்தோழர்களும் இப்படி செயல்பட்டிருக்கிறார்கள். ஒரே ஒரு உதாரணத்தை மட்டும் நான் சொல்லிக்கிறேன். அன்னை ஆயிஷா ரலியல்லாஹு அன்ஹா அவர்கள் நபிகள் நாயகத்தின் பெயரால் சொல்லப்பட்ட பல செய்திகளையும் அது குர்ஆனுக்கு ஒத்து வரவில்லை என்கிற காரணத்தை சொல்லி மறுத்திருக்கிறாங்க. இதெல்லாம் ஏற்றுக்கொள்ள முடியாது அப்படின்னு. உதாரணமா எந்த செய்தி ஆயிஷா மறுக்கிறாங்கன்னா, ரசூலுல்லாஹ்வுடைய பேர்ல சொல்லப்படுது. நபி ஆயிஷா அவங்க காலத்துல ரசூலுல்லாஹ்வுடைய பேர்ல சொல்லப்படுது, பொம்பளை குறுக்க போனா தொழுகை முறிஞ்சிரும். நம்ம தொழுதுகிட்டு இருக்கிறோம், ஆம்பளை தொழுதுகிட்டு இருக்கிறான், பொம்பளை குறுக்க போயிடுச்சுன்னு வைங்க, இந்த தொழுகை முறிந்து விடும், இவன் தொழுகை செல்லாது. அதே போல கழுதை குறுக்கே சென்றால், நாய், கருப்பு நிற நாய் குறுக்கே சென்றால் தொழுகை முறிந்து விடும். இந்த மூணையும் சேர்த்து வருது, பொம்பளை, கழுதை, கருப்பு நாய். நம்ம சேர்க்கல, ரசூலுல்லாஹ்வுடைய பேர்ல இப்படி வருது. இந்த பொம்பளை வந்து கழுதையோடும் கருப்பு நாயோடும் ஒப்பிட்டு சமமாக்கி இந்த மூணு பேரும் குறுக்க போனா தொழுகை நாசமா போயிரும், அல்லாஹ் ஏத்துக்கொள்ள மாட்டான்னு நபி பேர்ல வருது, முஸ்லீம்லயே வருது. முஸ்லீம் என்கிற Hadees கிரந்தம் இருக்குல்ல, அதுலயே இந்த கருத்துல பல செய்திகள் இருக்கு. நபிகள் நாயகத்தின் பேரால் ஆயிஷா அவங்களிடத்துல சொல்லப்படுது. சொல்லப்படும் போது ஆயிஷா கேட்கிறாங்க பாருங்க, எப்படி, என்னது ரசூலுல்லாஹ் சொன்னாங்களா, பொம்பளை குறுக்க போனா தொழுக முடியாதுன்னு ரசூலுல்லாஹ் சொன்னாங்களா? இது நான் எப்படி நம்ப முடியும்? நம்ப முடியாது, ஏற்றுக்கொள்ள மாட்டேன். நபிகள் நாயகம் இப்படி சொல்லியிருக்க மாட்டார்கள், மறுக்கிறாங்க, முடியும், இதை ஏற்றுக்கொள்ள முடியாதுன்னு டிக்ளேர் பண்றாங்க. ஏன் ஆயிஷா சொல்றாங்க, காரணம் சொல்றாங்க, அல்லாஹ் குர்ஆன்ல என்னப்பா சொல்லியிருக்கிறான், வலா தஸிரு வாசிரத்து விஸ்ர உக்ரா, ஒருவர் செய்த பாவத்திற்கு இன்னொருவர் பொறுப்பாக முடியாது. அவன் அவன் என்ன பாவம் பண்ணானோ அதான் அவனுக்கு, அடுத்தவன் பண்ண பாவத்துக்கு நான் பொறுப்பாளியாக முடியாது, நான் செய்த பாவத்தை இன்னொருவர் மீது அல்லாஹ் சுமத்த மாட்டான். இப்படி குர்ஆன் சொல்லியிருக்க, குறுக்கே போவது என்பது என்னுடைய செயலா? நான் தொழுதுகிட்டு இருக்கிறேன், ஒரு பொம்பளை குறுக்க போறா, அதனால என் தொழுகை வீணா போகுதுன்னா இங்க குறுக்கே போகுது என்பது என் புறத்திலிருந்து எதுவும் பாதிப்பு ஏற்பட்டுச்சா? நான் பாட்டு தொழுதுகிட்டு இருக்கிறேன், பொம்பளை குறுக்க போறதுனால என் தொழுகை எப்படிப்பா முறியும்? ஒரு ஆம்பளை தொழுகை எப்படி முறியும்? அல்லாஹ் குர்ஆன்ல தெளிவா சொல்லியிருக்கிறானே, ஒருவர் செய்த பாவத்திற்கு இன்னொருவர் பொறுப்பாக மாட்டார். யாரோ ஒருவர் குற்றம் செய்ய அதற்கான தண்டனை இன்னொருவர் மீது விழாது. குர்ஆன் எப்படி சொல்லியிருக்க, இதுக்கு மாத்தமா நபி சொல்வாங்களா என்று கேட்டு அந்த செய்தியை ஆயிஷா அவர்கள் ஏற்றுக்கொள்ளவில்லை. நபி சொன்னதாகவே ஏத்துக்கல. இன்னும் ஆயிஷா சொல்றாங்க, எப்படி எங்க நான்லாம் ரசூலுல்லாவுக்கு முன்னால தூங்குவேன், படுத்து கிடப்பேன், ஜனாசாவை போல குறுக்க படுத்து கிடப்பேன். ரசூலுல்லாஹ் தொழுவாங்க, சஜிதாவுக்கு வரும்போது நான் குறுக்க படுத்து கிடக்கிறதுனால ரசூலுல்லாவுக்கு பூரணமா சஜிதா செய்ய இயலாது, அதனால என் காலில் விரலால் குத்தி காலை நகட்டிக்கேன்னு ஒரு சிக்னல் கொடுப்பாங்க. நான் காலை நகட்டி கொள்வேன், ரசூலுல்லாஹ் சஜிதா செய்வாங்க. அப்ப நபிகள் நாயகம் தொழும்போது, வீட்டில் தொழும்போது இரவு நேரத்துல அவர்கள் குறுக்கே நான் படுத்து கிடந்திருக்கிறேன். ஒரு பொம்பளை கடந்து போறதுங்கிறது எவ்வளவு நேரம் செயல்? இப்படி 2 வினாடி செயல். குறுக்க கடந்து போறது 2 வினாடி. 2 வினாடி பொம்பளை குறுக்க போனாலே தொழுகை வீணா போயிரும்னா, ரசூலுல்லாஹ் தொழுக ஆரம்பிச்சது இருந்து தொழ முடிகிற வரையும் நான் ஜனாசா மாதிரி படுத்து கிடக்கிறேனே, பொம்பளை குறுக்க போனா தொழுக முடியாதுன்னா ரசூலுல்லாஹ் தொழுதுருப்பாங்களா? வேறு இடத்தை அல்லவா தேர்வு செய்திருப்பார்கள். அப்ப இந்த செய்தியை சொல்லியும் குர்ஆனை சொல்லியும் ஆயிஷா அவர்கள் நபி பேரால் சொல்லப்பட்ட அந்த செய்தியை ஏற்றுக்கொள்ள முடியாதுங்கிறாங்க. இதுக்கு பேர் Hadees மறுப்பா? மூளை இருக்கா இல்ல மூளை வெந்து போயிருச்சான்னு கேட்கிறோம். நீ எங்களை பார்த்து ஹதீஸை மறுக்கக்கூடிய ஆளுன்னு சொன்னா நீ ஆயிஷாவின் சொல்லு, ஆயிஷா ஹதீஸை மறுத்து விட்டார்கள், அவங்க யூதர்களினுடைய சிந்தனையில் இருக்கிறார்கள், உனக்கு தைரியம் இருந்தா சொல்லு. ஏன் தௌஹீத் ஜமாத் இன்றைக்கு எந்த வழிமுறையை கடைபிடித்து நபிகள் நாயகத்துடைய கண்ணியத்திற்கு இலக்கு ஏற்படுத்துகிற, இஸ்லாத்தின் அடிப்படையை தகர்க்கிற சொற்பமான சில செய்திகளை, இது செய்திகளே கிடையாது, நபி இப்படி சொல்லியிருக்கவே முடியாதுன்னு சொல்லி ஏற்றுக்கொள்ள முடியாதுன்னு சொல்றோமோ, இது மாதிரி அன்னை ஆயிஷா அவர்கள் செயல்பட்டிருக்கிறார்கள். உனக்கு தைரியம் இருந்தா ஆயிஷாவையும் சேர்த்து விமர்சனம் பண்ணு, ஆயிஷாவை யூத கைக்கூலின்னு சொல்லு, ஆயிஷா அவர்களை Hadees மறுப்பாளர்கள் விமர்சனம் பண்ணு. அப்படி உன் கருத்து நியாயமா இருக்குன்னு அர்த்தம். இவங்க எந்த கும்பல்ட்டியாவது நீங்க இவங்க Hadees மாநாடு, Hadees பாதுகாப்பு மாநாடுன்னு பல இடங்கள்ல போட்டிலாம் மாநாடுலாம் நடத்திருக்கிறாங்க, நாகூர்லையும் நடத்திருக்கிறாங்க. ஆயிஷாவை பத்தி பேச உனக்கு தைரியம் இருந்தா பேசு, சொல்லு. நீ உண்மையில சத்திய கொள்கையில் இருக்கிறதா இருந்தா, சத்தியத்தை நோக்கி மக்களை அழைக்கிறாய் என்பதில் நீ உறுதியா இருந்தா, ஆயிஷா அவர்களை எந்தெந்த செய்திகளை மறுக்கிறார்கள் என்று நாங்கள் எழுதியிருக்கிறோமோ, நாங்கள் பல ஆதாரங்களை முன்வைக்கிறோமோ, அதற்கெல்லாம் தைரியம் இருந்தா பதில் சொல். பதில் சொல்லத்துக்கு தெம்பில்ல, திராணி இல்லை. கூப்பாடு போறதுக்கு மட்டும் லாய்க்கு. முக்காடையும் போட்டு கூஹுன்னு ஒப்பாரி வைக்கிறதும், கண்ணியமானவர்களே வாருங்கள், ஹதீஸை பாதுகாக்க வாருங்கள், Hadees மறுப்பு என்று கூப்பாடு போடுவதற்கு தான் இவர்கள் லாய்க்கை தவிர Hadees மறுப்பை பற்றி பேசுவதற்கு கொஞ்சம் கூட இவர்களுக்கு தகுதி கிடையாது. என்னை விட்டா இன்னும் 2 மணி நேரம் ஜாக்குங்கிற அமைப்பு என்னென்ன ஹதீஸ்களை மறுக்கிறாங்க என்பது விலாவரியாக சொல்ல இயலும். ஒரு கேள்வி கேட்கப்பட்டதற்கு பதில் சொல்ல வேண்டும் என்கிற அடிப்படையில் இந்த அளவுக்கு உண்டான தகவல்களோடு நான்.